இன்றைக்கி நம்ம வந்து சிறுகீரை பொரியல் செய்ய போகிறோம். சிறுகீரையை வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன், நல்லா கழுவிட்டு. இப்போ எண்ணெயை காய வச்சுருக்கோம். கடுகு போட்டுக்குருவோம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுக்குருவோம். இதெல்லாம் வந்து நம்ம கீரை சாப்பிடும்போது மெல்லு பட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மணமாக ருசியாகவும் நல்லாயிருக்கும். அதுதான் கொஞ்சம் முழு உளுந்து போடுறது. இப்போ நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுக்குருவோம். இது நல்லா மணமாக இருக்கும் கீரை. நம்ம வெங்காயம் வச்சுருக்கோம், போட்டுக்குருவோம். கீரைக்கு வெங்காயம் போட்டால் நல்லது தான், கருவேப்பிலை போடக்கூடாது. இது வந்து வத்தல். கீரைக்கு வந்து நம்ம கருவேப்பிலை போட்டோம்னா கீரையில் சாப்பிடும்போது கீரை எது கருவேப்பிலை எதுன்னே தெரியாது, நம்ம மெல்லாம முழுங்கிடுவோம். ஒன்று ரெண்டாக மென்னும் கருவேப்பிலை போய் தொண்டைக்குள்ள மாட்டிக்கிறோம். அதனால் நம்ம கீரைக்கு வந்து கருவேப்பிலை போடாமல் இருக்கிறது நல்லது. வெங்காயம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சிறுகீரையை கழுவிட்டு வெட்டி வச்சுருக்கோம். நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். ரெண்டு சி உப்பு போட்டுக்கிடுவோம். கல் உப்பு போடுறேன், கரையாதுன்னு நினைப்பீங்க. இது வந்து தண்ணியில் அந்த கீரையில் வந்து தண்ணி வரும், அதுலேயே கரைஞ்சிரும். வேணும்னா தூள் உப்பு போடணும்னா போட்டுக்கலாம். இதை மூடி வச்சுருவோம். கீரையை மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அதுவும் கரெக்டு தான். நான் சும்மா ஒரு அரை தான் மூடி வைக்கிறேன். கீரை ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு தண்ணியே இதில் ஊற்றலை, நம்ம கல் உப்பு போட்டதுனால அந்த தண்ணியிலே கரைஞ்சிருக்கும். ஏன்னா கீரையினால் நீர் சத்து உடையது தான். எப்படியும் வேகும்போது பொழு பொழுலாம் வராது, தண்ணி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம இப்போ வந்து தேங்காய் போடணும்னா போட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து பருப்பு போட போகிறேன். பாசி பருப்பு அவிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிற வேண்டியதுதான். இதை வந்து இப்படி நம்ம கிண்டும் போது இந்த பருப்பை வந்து இந்த கீரையில் நல்லா ஒட்டிக்கிறோம். அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் பூ போட்டாலும் அது நல்லா தான் இருக்கும். பாசிப்பருப்பும் உடம்புக்கு நல்லது தான். பாசிப்பருப்பு போட்டாலும் எந்த காயிலையும் எந்த பொரியல் பண்ணாலும் பாசிப்பருப்பு வேக வச்சு போட்டால் அது நமக்கு சத்து தான். இந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். டெய்லி ஒரு கீரை சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் வயசானவங்க டெய்லி சாப்பிட்லாம். நமக்கு வந்து அகத்திக்கீரை அதை விட நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்கிற கிருமியெல்லாம் போயிடும். அந்த கீரையில் கொஞ்சம் லேசாக கசப்பு தன்மை இருக்கும். அது நல்லா பசியும் எடுக்கும், நமக்கு உடம்புக்கும் அந்த கீரை நல்லது. அகத்திக்கீரை வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம்.
இது வந்து நமக்கு இந்த வச்சு முடிச்சிட்டோம். இதை வந்து நம்ம எடுத்து வச்சு புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நமக்கு சாம்பாருக்கு கூட அந்தளவுக்கு எடுபடாது, புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். எந்த வகை புளிக்குழம்பாக இருந்தாலும் சரி தான் நல்லாயிருக்கும் இந்த கீரை வச்சு சாப்பிட்றதுக்கு. இதை நான் பொடுசாக வெட்டி இந்த மாதிரி பருப்பு போட்டு வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் பூ போட்டும் வைக்கலாம். புழு புழுன்னு தேங்காய் பூ நல்லா தூவி விட்டு வைக்கலாம். நான் அதுக்கு வந்து காஞ்ச வத்தல் கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கேன். பச்சை மிளகாயும் போடலாம். ஏன்னா பச்சை மிளகாய் வந்து இதில் போடும்போது நமக்கு என்ன கலர்னு தெரியாமல் போயிடும். கீரையாக பச்சை மிளகாயான்னு தெரியாமல் போயிடும். முடிஞ்ச அளவு கீரைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி காஞ்ச வத்தலை கிள்ளி போட்டோம்னா சின்ன பிள்ளைகளுக்கு எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. இல்லைன்னா தெரியாது. இந்த வத்தலுங்கிறதுனால எடுத்துக்கலாம் போட்டுருவாங்க. பெரிய ஆளுக்கு சேர்த்தே சாப்பிட்றலாம். ஏன்னா வத்தல் வந்து உடம்புக்கு நல்லது தான். ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. நமக்கு எல்லாமே நம்ம உடம்புல சேரும்போது நம்ம வந்து ஆஸ்பத்திரி போகிற வேலை இருக்காது. நம்ம அது சாப்பிட மாட்டேன் இது சாப்பிட மாட்டேன்னு சொல்லி இருந்தோம்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு வேஸ்ட்டாக காசை கொடுத்துட்டு போவோம் போக போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம கீரை இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பாட்டோட போட்டு பிணைஞ்சி ஊட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.